ஈஸ்வரியே
இருக்கின்ற பொழுது அந்த இளியாசப்பதங்காரோடு தானே பாட்டு பாடு தன்னா நேரும்.
சரி. ஆமா. வேலையே.
அவனு தங்கமே உனக்கு புடிச்சு வேலையாடோ
அண்ணா. ஆம்.
அம்மா உனக்கு புள்ளி மான கொண்டு வந்தேன். அம்மா உனக்கு கட்டி வேலையாடோ
ஆமாம்.
அண்ணா உனக்கு கபரி மான கொண்டு வந்தேன்.
ஆம்.
அம்மா இது மாலையேறிய கோபமல்லோ
ஆம்.
உனக்கு மாற பூரா கொண்டு வந்தன். அம்மா உனக்கு கோட்டையேறிய கோபமல்லோ
ஆம்.
அம்மா உனக்கு கூதிய கீழே கொண்டு வந்தோம். அம்மா இது அக்கா அண்ணே தங்க என்ன
ஆம்.
உனக்கு அருகே இருந்து பேசும் அம்மா. ஆஹா தங்களுக்கு ஏத்தகிலியா
ஆம்.
அம்மா எங்க தம்பி சங்க கொண்டு வந்தோம். அம்மா இந்த பொன்னாளுக்கு ஏத்தகிலியா அம்மா இந்த பொன்னார் சங்க கொண்டு வந்தோம்.
தங்க வருதாவத்திரி அந்த கிளியத்தான வாங்கி வச்சு அம்மா கிளியரசுக்கத்தானே அண்ணன் கொஞ்சம் தூரிலே வச்சு அண்ணா என்ன பாலுன்னுவார் அங்கு ரங்கு
ஆம். அண்ணன் கொஞ்சம் தோறியலே, அண்ணன் கொஞ்சம் தூரியலே அமர வைத்து ஆம்.
அம்மா எங்க பதம் பெறுவாய் ரங்கே ரங்கு. ஆஹ எங்க சோறுன்னுவார் அங்கு ரங்கு
ஆம்.
அங்க சுகம் பெறுவாய் ரங்கே ரங்கு.
ஆம்.
அண்ணன் தூர வச்சு அம்மா அண்ணாக்கி ஹரி ஹரே ஹரி அண்ணா
அடரே. ஆம்.
அம்மா எங்க ஹரி ஹரே ஹரி அண்ணே.
ம்.
ஆக எங்க தூரி தூரே தூரி அண்ணா
ஆம்.
அம்மா எங்க தூரே தூரே தூரி அண்ணே.
அப்ப தங்காயோட இருந்த அந்த கிளியானது அப்ப தங்கா உறமையோட தானே அம்மா பக்கம் இருந்தே பேசுவம்மா
ஆம். அடரே. ஆமாம்.
தங்கச்சியோட பாரம் பாரம் முன்னோதம்மா.
இந்த பக்கம் இருந்தே பேசுதம்மா, இந்த பாடும் பாடா உங்குதம்மா.
அப்போ கூட இருந்தே பேசுவம்மா ஓடனிய உங்குதம்மா.
ஆமாம்.
மடியேறி விளையாடே
ஆமாம்.
மாரக்கிளி இதுதானே.
தோளேறி விளையாடே துவக்கிளி இதுதானே. அண்ணா, இந்த கிளியரசி என்னோடு வாருங்கள் அண்ணா, பக்கிருந்து பேசுமண்ணா, நான் கொடுக்கிற பாலும் பழமெல்லாம் சாப்பிடுது பாருங்க அண்ணா,
ஆம். அண்ணா. சாப்பிடுங்க அண்ணா.
ஆமாங்க.
என்னோடு இசைந்து கூட இருந்து பேசுது பாருங்க அண்ணா, நான் கொடுக்கிற கோபகடியெல்லாம் சாப்பிடுது பாருங்க அண்ணா.
அண்ணா.
ஆமா.
இந்த கிளி என்னோடு இருந்தா தந்தையும் தாய் இருவர் ரெண்டு பேரும் மாண்ட கவலையை நான் மறந்துடுவேன் அண்ணா என்று சொல்லி தங்கச்சி வட்டோர கோட்டை வழங்குவான் சாவடியிலே அந்த பெண்கிளியானதை வைத்து நான் ஒரு வண்ணம் பொழுதொரு மேனியுமாக எங்க அருக்காணி தங்கச்சி அப்ப விளையாண்டுகிட்டு இருக்கிறான் கிளியானதை வச்சு.
ஆ. மறந்து விளையாடுவேன் அண்ணா. ஆம். சரி. ஆம்.
ஆனால் காராம் பறச்சி பெற்ற காரடியன் வீரபாகன் கொங்க பறச்சி பெற்ற குளமாத்து வீரபாகு சாம்பகனை கூப்பிட்டு, அப்பா வீரபாகு சாம்புகா, எல்லையிலே நீ சென்று காவல் இருக்க வேணும்.
சார். ஆஹா. சுவாமி. சரிங்க சுவாமி.
ஏன்னு கேட்டா இந்த கிளிய பிடிச்சிட்டு போனதுனால ஏதாவது நம்மளுக்கு போர் வந்து சேரலாம், பதைக வந்தாலும் வரலாம்,
சரிங்க சுவாமி.
வரலாம்.
காவல் கடினமாக இருக்க வேணும் என்று சொல்லி காராம் பறச்சி பெற்ற காரடியன் வீரபாகு சாம்புகனை
சரிங்க. ஆ.
சாமிகளை.
காவல் புரிய வைத்தார் உண்ணாமலசாமி.
ஆ.
சுவாமி.
அத்தவெல்லம் மைத்தனரும் அருமை தம்பி கோடகடி சங்கரும் பகட விளையாடும் பரணாங்கு சாவடியிலே பந்து பகடையானது விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ஆஹா. ஆமா.
பூர்மபுரத்த உண்ணாமலசாமி கொடக்கூட மண்டகத்திலே பூஜை எல்லாம் முடித்து தேச விசாரணை பண்ணக்கூடிய சித்தர்முக சாவடியிலே அமர்ந்து நாட்டு மக்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சார். ஆ. சார். அமர்ந்து. ஆஹா. ஆ.
தங்கச்சி தந்தையும் தாய் இருவர் ரெண்டு பேரும் மாண்ட கவலையை மறந்து பச்சை கிளியோடு வத்தனியா விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க பட்டோரு கோட்டையிலே.
மறந்து. ஆமா.
அடுத்தபடியாக இந்த தப்பியோடிய ஆங்கிலியானது வீரதங்கா கிட்ட போய் அழுத புலம்பி முறையிட்டால்
சரி.
ஆஹா.
ஒரு சீக்கிரமாக மேனாட்டு சீமையிலே காளியுடைய கோயில வேடு அரசர் ஆயிரம் பேரும் ஒன்று கூடி
ஆம்.
ஒன்று
சரி.
அப்ப முடிவெடுத்து இதற்கு என்ன பண்ணலாம் என்று முடிவெடுத்து வல்லவனை வணங்கித்தான் கொல்ல வேணும்,
கூடி. ஆஹா. பண்ணலாம் ஆ. ஆமா.
உண்மைதான்.
நல்லவனை நம்ப வச்சு கொள்ள வேணும்
ஆம்.
கொல்ல வேண்டும்.
என்று சூழ்ச்சிகளானது பண்ணி அடுத்தபடியாக அண்ணன்மார் சாமிகளோடு சேவல் கட்டு போர் கொடுப்பாங்க.
ஆமாங்க. ஆஹா. ஆமாங்க சுவாமி.
ஏன்னு கேட்டா காராள சாமிகளுக்கும் பச்சை கிளியால பகை வந்து நேர்ந்து, வெள்ள கிளியால வின வந்து நேர்ந்து, வேளாள மக்களுக்கும் வேட்டுவ காளி மன்னருக்கும் காராள மக்களுக்கும் காளி மன்னருக்கும் அப்ப கணப்போர் வந்து நேர்ந்து அண்ணன்மார் சாமிகளோட நாளைகாணி மேலும் நந்தனூர் எல்லை தலதோக்கி பொந்து புளியாமரத்தடிய சேவல் கட்டு போரானது கொட்டுவாங்க.
ஆ. நேர்ந்து. நேர்ந்து. மன்னருக்கும். நேர்ந்து. ஆஹா. எல்லை.
இந்த சேவல் கட்டு போரானது கூட்டுனா அண்ணன்மார் சாமிகள் சேவல் சண்டைக்கு வரக்கூடிய கதையானது சாமிகளை ரெண்டு மணி ஆகி போச்சு.
ஆமாங்க சுவாமி. ஆ.
பாடி பாடி போவர்க்கு பால் பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழனானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.